இன்றைக்கி டே நண்பர்களுக்காக வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ நண்பர்களே, சண்டே ஸ்பெஷல் யார் யாருக்கு எப்படி போச்சு? இன்றைக்கி டே யார் யார் எப்படி ஃபேஸ் பண்ணி போனீங்க? ஹாய் ஹலோ அன்புறவுகள் வாங்க நண்பர்களே, நம்ம சேனலில் வாங்க, மறக்காமல் பேசலாம். அன்பு உறவுகளோட பேசலாம். ஹாய்
தெரியா.
ஹாய் உறவுகளே, வாங்க நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே.
தோசை.
ஹாய் ஹாய் உறவுகள், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டைட்டில் போட்டேங்க, ஆனால் அது சவுண்டு வராமல் கட் ஆகிட்டே இருந்துச்சு, சவுண்டே வரல. அதனால தான் திரும்பி அப்படியே டைட்டிலை மாற்றி வெளியே வந்தாச்சு. ஹாய் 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 வாங்க உறவுகள், இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? யார் யார் எந்த அளவு இன்றைக்கி டே பீஸ்ஃபுல்லாக போச்சு? நண்பர்கள், உடன்பிறப்புகள், உறவுகள் அனைவரும் வாங்க. யார் யார் எந்தெந்த கோயிலுக்கு மாலை போட்டிருக்கீங்க மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் வாங்க உறவுகளே, நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் வாங்க, நம்ம சேனல் நமக்கே வருது பார்த்தீங்களா? வாங்க உறவுகளே, உறவுகள்
நீ மேலே கிளம்பி விளையாடு போ. நான் பேசாம உட்காரு, விடுறான் போட்டு விடு.
ஹாய் நண்பர்கள் வாங்க வாங்க உறவுகளே, நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? ஹாய் ஹலோ வாங்க, நம்ம சேனல் முதல் லைக் வந்திருக்கு இன்றைக்கி.
போ.
ஹாய் உறவுகளே,
மாட்ட மாட்டேன்.
அன்பு நண்பர்கள் வாங்க, மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. ஹாய் ஹாய் உறவுகள், அன்பு உறவுகள் வாங்க. இன்னைக்கு டே எப்படி போச்சு? நல்லபடியாக வாங்க. நம்ம உறவுகள் வாங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு வாங்க, பேசலாம். உறவுகள் இன்னைக்கு யார் யார் வார்த்தையால் காயப்பட்டீங்க, அன்பால் யார் அந்த இடத்த கடந்து போனீங்க?
பாய். சத்தி, பொறுமையா போ, பொறுமையா போ, விழுந்துருவ.
அன்பால் நிறைய பேர் நிறைய இடத்த கடந்து போயிருப்போம், பார்த்துருக்கீங்களா? அன்பால் தான் நிறையா பேர் நிறையா இடத்த கடந்து கடந்து போயிருப்போம். அண்ணன், அம்மா, நண்பர்கள், அக்கா, அந்த மாதிரி பல உறவுகளால் சரி பரவாயில்ல அப்படின்னு கடந்து கடந்து போயிடுவோம். பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி யார் யார் எத்தனை இடத்துல இந்த வார்த்தைகள் இந்த உறவுக்காண்டி கடந்து கடந்து போயிருப்பீங்க? மறக்காம நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க நண்பர்களே, புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. வாங்க. ஹாய் ஹலோ உறவுகள், அன்பு உறவுகள் வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய் உறவு உறவுகளே, நண்பர்களே வாங்க. உறவுகளே வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ உறவுகள், நண்பர்கள் வாங்க வாங்க உறவுகளே பேசலாம். இன்றைக்கி டே நமக்காண்டி, நண்பர்களுக்காண்டி, உறவுகளுக்கு உறவுகளுக்காக. ஹாய் ஹலோ நண்பர்கள், அன்பு நண்பர்களே வாங்க. யார் யார் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் எங்கெங்கே போயிருந்தீங்க? நியூ மூவிக்கு யார் யார் போயிருந்தீங்க? எங்கெங்கே படத்துக்கு போகிறது? நமக்கு வேலையே சரியாக போகுது. நீ சண்டே வேகமாக வீட்டுக்கு வந்ததே பெரிய விஷயங்க. ஆம்பளையாக பிறந்த ஒவ்வொரு ஆளுக்கும் அப்பாட்டியோ அம்மாட்டியோ ஒய்ஃபுக்கிட்டே வந்தால் வந்துட்டேன்னு சொல்லுவான். ஆனால் பின்னாடியே வேலை வந்துடும். அங்கிட்டு அரை மணி நேரம் ஆயிரும், இங்கிட்டு ஒரு மணி நேரம் ஆயிரும். வீட்டுக்கு வர சொன்ன டயத்துலேருந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட்டாகத்தே வந்து பழக்கம் ஆகிப்போச்சு. பழக்கம் ஆகிப்போச்சுன்னா டைமிங் அந்த மாதிரி அமைஞ்சு போகுது. அதுதாங்க உண்மை. அங்கேருந்து வரும்போது ரெண்டு பேர் நம்மளோட சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, பழகுனவங்களாக இருப்பாங்க. என்ன ஆயா என்ன மாப்பிள்ள அப்படின்னு பேசும்போது பேசி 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 டைமிங் மாறி போயிடும். இப்போ வீட்டுக்கு வரும்போது டோட்டலாக எல்லாம் மாறி போயிடும். ஆனால் வீட்டுக்கு வந்தோன்னே சண்டை வந்துடும். யார் யாருக்கு அந்த அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்க? எல்லோரும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராறு ஆயிரம் கண்.
ஹாய், சவுண்ட் வருதாம்மா? நண்பர்கள், உடன்பிறப்புகள் வாங்க நண்பர்களே. ஹாய், ஹலோ நண்பர்கள், இன்னைக்கு டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? ஹாய் நண்பர்களே, ஹாய் உறவுகள்,
அப்பா பாத்தா உட்காரு.
Hi. You play Free Fire? இல்லை ப்ரோ, நமக்கு ஃப்ரீ ஃபயர் விளாட வராது. நம்ம விளாட்றதில்ல, ஃப்ரீ ஃபயர் விளாட்றதில்ல. சாரி ப்ரோ, சாரி, நம்ம ஃப்ரீ ஃபயர் விளாட தெரியாதே, அதனால் விளாட போகிறதில்ல. மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ம் தேவதர்சன் ப்ரோ, சாரி, நமக்கு கண்டிப்பாக உண்மையாகவே ஃப்ரீ ஃபயர் விளாட தெரியாதுங்க. ஹாய், ஹலோ நண்பர்கள், தேவதர்சன் ப்ரோ, அன்புறவுகள், நண்பர்கள் வாங்க, ஒரு வாங்க உறவுகளே. புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. ஹாய், ஹலோ, வாங்க நண்பர்கள், உறவுகளே வாங்க. இன்றைக்கி சண்டே யார் யாருக்கு எப்படி ஸ்பெஷலாக போச்சு? நல்லபடியாக போச்சா? வாங்க உறவுகளே. ஹாய், ஹலோ, என்ன ஆயிற்று? இன்று நமது KaliGaja சேனலை மறக்காமல் வர நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. ஹாய், ஹலோ நண்பர்கள்.
அன்புடன் பிறப்புகள் வாங்க வாங்க உறவுகளே. Hi hello. Thiruvalluvar சொல்லியிருக்காரு கேட்டிருக்கீங்களா? அவருடைய முக்கியமான குறள் யார் இருக்கு எந்தெந்த குறள் பிடிக்கும்? எனக்கு ஒரு குறள் ரொம்ப பிடிக்குங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. எனக்கு அந்த குறள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒருத்தர் தீயில வச்சு காயம் கூட ஆயிடுமா, ஆனால் நம்ம வார்த்தை அதை காட்டிலையும் வா ஆறாத வடுவாக மாறிடுமா நெஞ்சில். அதனால் யாரையும் எதுக்காகவும் வார்த்தையால் கஷ்டப்படுத்திடவே கூடாது அப்படின்ற எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். அது நல்ல விஷயம் கூடங்க. ஹாய் ஹாய் வாங்க உறவுகளே வாங்க அன்பு நண்பர்கள். ஹாய் ஹலோ உறவுகள் வாங்க. மறக்காம நம்ம சேனலில் புதுசாக ஒரு உறவுகள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பண்ணுற ஒரு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. அதனால் திருக்குறளில் இருக்கிற மாதிரி யாரையும் அந்த குறளுக்கு ஏற்ற மாதிரி யாரையும் காயப்படுத்திடவே கூடாது. அதில் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும், பண்ணால் நல்லது. அது மட்டும் எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. யாரையும் எதுக்காகவும் காயப்படுத்திடவே கூடாது. வார்த்தைகளால் கோவம் வந்துச்சுன்னா டெய்லி கூட அடிங்க, அது சரியாக போகும். ஆனால் வார்த்தையால் மட்டும் காயப்படுத்திடாதீங்க, அது சரியாக ஆகாது. ஹாய் ஹாய் உறவுகள் நண்பர்கள் வாங்க. இன்றைக்கி டே எப்படி போச்சு நண்பர்களே? நல்லபடியாக போச்சா? இன்றைக்கி யார் யார் ஒர்க்கு? இன்றைக்கி சண்டே ஒர்க்கு ஒர்க்கு ஆஃபீஸ்க்கு போயிருந்தீங்க, இல்லை கம்பெனி ஒர்க்குக்கு போயிருந்தீங்க? சொல்லுங்கள். யார் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்? நம்ம இன்னைக்கு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா இன்றைக்கி ஸ்பெஷல். உறவுகள் வாங்க வாங்க நண்பர்களே, மறக்காமல் வாங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புறவுகள் யார் இருக்கீங்க இன்றைக்கி லைவில்? வாங்க. இன்றைக்கி என்னாச்சுன்னு தெரியல, நம்ம சேனல் லைவில் நிறைய பேர் வரவே இல்லை இன்றைக்கி. நம்ம உறவுகள் நண்பர்கள். ஹாய் ஹலோ வாங்க நண்பர்களே. Hi hello.
நண்பர்கள் உறவுகள் வாங்க. அன்புறவுகள், புதுசாக வர உறவுகள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. வாங்க நண்பர்கள் வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறள் யார் யாருக்கு எந்தெந்த குறள் ரொம்ப பிடிக்கும்? ஹாய் ஹாய் நண்பர்கள்.